முதுமக்கள் தாழினா என்னன்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் இறந்தால் அவங்கள ஒரு நீண்ட நெடிய பானையில் வச்சு புதைக்கிறது ஒரு நம்ம தமிழரோட ஒரு மரபாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பானை வந்து அந்த பானைக்குள்ளே அவங்க உடம்பை மட்டும் வைக்காமல் அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், அணிகலன்கள் போன்ற பல பொருட்கள் வச்சு புதைப்பாங்க. அது 100 200 பல நூறு வருஷம் கழித்து நம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து தோண்டி எடுப்பாங்க. அப்படி அந்த தோண்டி எடுக்கப்பட்ட அந்த இடத்த பரியல் சைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சைட்ஸில் ஒரு இடமா விளங்குறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க செங்களூர்.
Back to our channel. இன்னைக்கு அளவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இப்போ மலையடிப்பட்டின்னு ஒரு கோயிலுக்கு போனோம். அங்கே எடுக்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்டாக. அது பக்கத்தில் செங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இப்போ நம்ம வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அங்கே எக்ஸவேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக எக்ஸவேஷன் பண்ண அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அகழாய்வு நடத்தின இடங்கள் இது. இந்த இடத்துல வந்து நிறையா பொக்கிஷங்கள் அந்த மாதிரி நிறையா கிடச்சிருக்கு. முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் கிடச்சிருக்கு. அது விட்டுட்டு போன அந்த பல விஷயங்கள்லாம் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க.
கைஸ், இந்த ஊருக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முதுமக்கள் தாலியை பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். இங்கே பல முதுமக்கள் தாலியோட தொல் எச்சங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ போகிறப்ப நிறைய அந்த பானை ஓடுகளோட மிச்சங்கள், அதெல்லாம் சின்ன சில்லு சில்லாக நொறுங்கி போன அந்த பானையோட மிச்சங்கள்லாம் கிடக்கு. பானை குவியல்கள்லாம் நிறையா கிடக்கு. நம்ம பார்த்துட்டே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த முதுமக்கள் தாலி. எந்த அளவுக்கு ஒரு தடிமனான ஒரு சைஸில் இந்த பானைக்குள்ளே ஒரு பானை வைக்கிற மாதிரி ஒரு இருக்கு பாருங்க. இதில் தான் ஒரு இந்த மனிதனை ஒரு காலத்தில் புதைச்சிருப்பாங்க. அது வீரராக இருந்திருக்கலாம், வயசானவனாக இருந்திருக்கலாம், ஒரு போர் வீரராக கூட இருந்திருக்கலாம், ஒரு அரசராக கூட இருந்திருக்கலாம். அது யாருக்கு தெரியும்? ஒரு இனக்கூட்ட தலைவனாக கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி கரும்பு நிறத்தில் இந்த மாதிரி ரொம்ப தின்னான ரொம்ப மெலிசான பானைகளும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா ஃபுல்லாக கற்குமிழ்கள் தாங்க. இங்கே இந்த 2010 நடந்த அந்த எக்ஸவேஷனில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த கண்ணாடி வளையல்கள், பல ரத்தனங்கள்னு சொல்லுவாங்கள்ல, பல ரொம்ப விலை மதிப்பில்லாத கற்கள், டைமண்ட் மாதிரி இருக்கிற கற்கள், அந்த மாதிரி கற்கள், அதுக்கப்புறம் அந்த தரக்கோட்டான்னு சொல்லுவாங்கள்ல அது, இந்த மாதிரி பல பொருட்கள் இங்கேருந்து ஏராளமான பொருட்கள் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், எந்த தடிமனான பானை பாருங்கள். இது மாதிரி பானை இது வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைங்க. இது பக்கத்தில் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டால் பாதுகாக்கப்படுற இடம், யாருமே கை வச்சு அது அபராதம்னு போட்டிருக்காங்க. இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த செம்பாரங்கற்கள்னு சொல்லுவாங்க. அந்த கற்களை சுற்றிலும் வச்சு தட்டயங்கள்னு சொல்லுவாங்க. அந்த கற்களை சுற்றிலும் வச்சு அதுக்கு நடுவில் அந்த மனிதனை புதைச்சிருவாங்க. ஒரு காலத்தில் அந்த மாதிரி தான் அது வந்து அந்த கடவுளுக்கு நிகராக அவங்களோட வம்சத்தினர் வந்து வழிபட்டுட்டு வந்தாங்க. இதோட தொடர்ச்சியாக தான் நடுக்கல் வந்திருக்கும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்களோட கருத்து. இந்த மாதிரி இருந்த ஒரு இடம் தாங்க இது. இந்த மாதிரி தமிழகத்தில் பல இடத்துல இந்த மாதிரி இருக்குது. இது சுமார் 2500 வருடத்திற்கு முன்னாடி ஒரு இடுகாடாக இருந்தது. சரி, இடுகாடு தானே, சுடுகாடு தானே, என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாரும் வராமல் விட்றாங்க. இது சாதாரண சுடுகாடு மட்டும் கிடையாது. நம்ம தமிழர்களோட வரலாற்றை 2500 வருடமாக தாங்கி நிற்கிற ஒரு பொக்கிஷங்க. இந்த மாதிரி சாதாரண ஒரு கிராமத்தில் கிடைக்கிற இந்த மாதிரி ஒரு தொல்பொருளை வச்சு தாங்க நம்ம தமிழர் வரலாற்றோட ஏஜ் ஆனது அதிகரிச்சுட்டே போகுதுங்க. இந்த இடம் எல்லாமே பார்க்க வேண்டிய இடம், அருமையான இடம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.